சிவாஜி படத்தில் ஒரு டயலாக் வருமே,
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
அந்த மாதிரி தான் இன்னைக்கு திமுகவோட நிலைமை ஆகிப்போச்சு. ஒரு பக்கம் என்னடா நம்ம எடப்பாடி இறங்கி வெளுத்து வாங்குறாரு,
உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
இருட்டுக்கடை அல்வாயை உருட்டுக்கடை அல்வான்னு மாற்றி அது உள்ள பஞ்சை வச்சு சட்டசபையே ஒரே கலகலத்து போச்சு.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
அது ஒரு பக்கம் இருக்க, திமுகவுடைய டிஆர்பி ராஜா அடிக்கடி ஒரு டைலாக் வருவார்ல, நாங்கள் சாதாரணமாலாம் வரல, எது நாங்கள் சாதாரணமாலாம் வரலடா திமுக அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி திமுகவுடைய பித்தலாட்டங்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல் உரிச்சிட்டாரு.
தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் உறுதியளித்த 15,000 கோடி ரூபாய் முதலீடு கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும் என அமைச்சர் TRB ராஜா கூறுவது குடுகுடுப்பைக்காரர் பேசுவதை போல இருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி சாடியுள்ளார்.
இந்த ஃபாக்ஸ்கானில் 15,000 கோடி முதலீடுன்னு சொல்லி, அது ஃபாக்ஸ்கான் கம்பெனிக்காரனே நாங்கள் முதலீடு பண்ணலைன்னு சொல்லி, அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள், இதையெல்லாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, பார்த்துட்டு போயிடுறீங்க. காணொலி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபாக்ஸ்கான்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. அது வந்து தைவான் நாட்டை சார்ந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிள் நிறுவனத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உதிரி பாகங்களை தயாரித்து கொடுக்குது. இது ஏற்கனவே இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நோக்கியா இருந்தப்பவும் அதுக்கு உதிரி பாகங்களை தயாரித்து கொடுத்துட்டு இருந்தது. அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நோக்கியா வெளியேறினப்போ கூடவே வெளியேறிடுச்சு. மறுபடியும் அது ஏடிஎம்கே ஆட்சியில் உள்ளே கொண்டு வரப்படுது. அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த நிறுவனம் இன்றைக்கி வந்து அதனோட புதிய CEO வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சார். சந்தித்து வெளியே வந்த பிறகு திமுக சைட்லேருந்து ஒரு அறிவிப்பு என்னன்னா, 15,000 கோடி ஃபாக்ஸ்கான் வந்து தமிழ்நாட்டில் புதிய முதலீடை போடுறாங்க அப்படின்னு சொல்லி. உடனே என்னடா இது 15,000 கோடி முதலீடுன்றாங்க, எந்த ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்தாகலை இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்கே உடனே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விடுறாரு. எந்த விதத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, ஏதாவது சைன் பண்ணியிருக்கீங்களா, ஒப்பந்தம் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் வரல. ஆனால் உடனடியாக அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திலேருந்தே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சைன் பண்ணலை, அப்படி ஒரு முதலீடு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஏடிஎம்கே சைட்லேருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த மாதிரி வந்து அண்ட புழுகு ஆகாச புழு ஏன் புழுவுறீங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. மறுபடியும் இதை சமாளிக்கிறதுக்காக அந்த தொழில்துறையில் இருக்கக்கூடிய திமுகவுடைய IT wing தலைவராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு மறைமுக ஒப்பந்தமாக, அதாவது அவங்க முதலீடு பண்ணுறது வெளியில் தெரியக்கூடாது, அது மாதிரி தெரிஞ்சதுன்னா பிரச்சனையா. அதுக்கு தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருந்தார். என்னய்யா மாட்டு சந்தையில் வியாபாரம் பண்ணுறீங்களா, மாட்டு சந்தையில் இந்த கையை கோத்துக்கிட்டு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோவா அவ்வளோவான்னு முடிச்சுப்பாங்களா, அந்த மாதிரி ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 11.5 லட்சம் கோடி முதலீடு தான் இழுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 34 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறதா தமிழ்நாடு அரசு சொல்லுது. அதை தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்குறாரு. அப்போ 34 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு வேலைவாய்ப்பே பெறாமல் இருக்கிற இளைஞர்கள்லாம் என்ன நினைக்கிறேன்னா, அந்த 34 லட்சம் பேருக்கு உள்ளே போகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையோன்னு நினச்சிட்டு இருக்கான். இது எப்படி இருக்கு பாருங்களேன். இதைத்தான் ஒரு பூம் பூம் மாட்டுக்கார மாதிரி பதில் சொல்லாதீங்க, இந்த ஜோசியக்கார மாதிரி பதில் சொல்லாதீங்க. முதலீடு வருன்றாரு, வராதுன்றாரு, அதுக்கப்புறம் வந்து இதை வந்து மறைமுகமாக போடுற முதலீடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுதான் அன்புமணி ராமதாஸ் கேட்குறாரு. அப்போ 34 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டீங்க திமுக வந்த பிறகு. அப்போனா இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள்லாம் வந்து அந்த 34 லட்சம் பேருக்கு உள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. திமுகவுடைய திருட்டுத்தனம் எப்படி இது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்டேட் நியூஸ்காரன் எவனும் இதை போட மாட்டான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இப்போ திமுக ஏதாவது ஒரு நியூஸ் போட்டாலும் உடனே அங்கே கட் பண்ணுறாங்களா, கேபிளில் கட் பண்ணுறாங்களா, இதை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மீடியாக்கெல்லாம் பயம். ஆனால் இப்போ இந்தியா அளவில் இருக்கிற மீடியாலாம் உடனே போட்டுடுறான். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த உடனே அவன் என்ன பண்ணிடுறான், இந்த மாதிரி 15,000 கோடி முதலீடுலாம் தமிழ்நாட்டுக்கு வரல, இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க. இவங்க ஏமாத்துறதே பொழப்பா வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, கூகுள் நிறுவனம் இந்த ஏஐ தொழில்நுட்பத்துக்காக லேப் ஒன்று அமைக்கிறதா இருந்தது. அந்த லேப் விஷயம் கூட பக்கத்தில் இருக்க ஆந்திராவுக்கு தான் போயிருக்கு. இதே இவங்க மாறு தட்டிக்கிற பீத்திக்கிற இந்த நம்ம திராவிட மாடல் அரசு இது எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு நான் இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துட்டேன், ஏதாவது கனவுல உட்காந்துக்கிட்டு, அதை தான் அவர் சொல்கிறார், பூம்பு மாட்டுக்கார மாதிரி நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்ற மாதிரி நான் இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துட்டேன், இவ்வளோ பேர் வேலையில் வந்து சேர்ந்துட்டாங்க, 34 லட்சம் பேர். இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு அரசு இருக்கும் அதுனா அது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் தலைமையில் இயங்கக்கூடிய இந்த தமிழக அரசு தான். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனி இங்கே வர வேண்டியதெல்லாம் மற்ற மாநிலங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்றது. அதே மாதிரி தான் இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனமும் அந்த முதலீடு இங்கே பண்ணவே இல்லை, ஆனால் சும்மாவே அடிச்சு விட்டாங்க 15,000 கோடி முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிலாம் வந்து அடிச்சு விட்றது தான் திமுகவுடைய வேலை. அதை தான் டிஆர்பி ராஜா இருக்கிறவங்க சாதாரணமாக வரலடா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார்ல, அந்த மாதிரி அவங்களாம் சாதாரணமாக வரல. இந்த மாதிரி பொய் பித்தலாட்டம் என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்துருக்கீங்க. அதை தான் திரும்ப திரும்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்குறாரு, இப்படிலாம் பண்ணியிருக்கீங்களே நியாயமா? ஏன் இப்போ அதாவது முதலீடு வருதுன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஆள் நானாக தான் இருப்பேன், ஆனால் ஏன் பொய்யை சொல்கிறீங்க, ஏன் மக்கள்கிட்ட தவறான தகவலை பரப்புறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியோட அவர் முடிக்கிறாரு. ஆனால் திரும்ப அவர் சொல்கிறது பூம் பூம் மாட்டுக்கார மாரி ஜோசியக்கார மாரி பதில் சொல்லாத அப்படின்னு சொல்லி டிஆர்பி ராஜாவை ஒரு போடு போட்டு போயிட்டார். சார், அடுத்ததாக உண்மையாகவே வந்து நீண்ட நாள் கழித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த எதிர்க்கட்சி அரசியல்ன்றது உண்மையாகவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சட்டசபை ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்னி திருட்டு, கிட்னி உசார் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல ஒரு பேட்ச் குத்திட்டு போனாங்க. இது மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. எதிர்கட்சிங்க ஆக்கப்பூர்வமாக செயல்படுறாங்க, இந்த கிட்னி திருட்டை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம். அடுத்ததாக திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள், இந்த வாக்குறுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உருட்டாக மாறிச்சு. அதைத்தான் ஒரு உருட்டுக்கடை அல்வான்னு போட்டு அந்த பாக்கெட்டில் வெறும் பஞ்சு அல்வா கூட கிடையாது. ஏன்னா அதான் உருட்டுக்கடை அல்வாச்சே, அது உள்ள பஞ்சை வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்விகளும் கரெக்டு தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். திமுக என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்து வந்துச்சோ அந்த வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றலை அப்படிங்கிறதான். இதைத்தான் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு ஆல்பம் ஒன்று வெளியிட்டிருந்தார். திமுக வந்து எந்த அளவுக்கு வந்து ஏமாத்திருக்கு மக்களை, வாக்குறுதிகளை கொடுத்து நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆல்பமே ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த இப்போ நம்ம பார்த்த அந்த உருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, மாணவருடைய கல்விக்கடன் ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், மாதந்தோறும் மின் கட்டணம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வந்து இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு வந்து நிறைவேற்றலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை தான் வெளிக்கொண்டு வர விதமாக இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு விஷயமாக தான் இருக்குது. இதனால் இப்போ என்ன ஆகுது, இப்போது எதிர்கட்சிங்க எல்லாம் வந்து ஒரு பக்கம் சூழ்ந்துக்கிட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலினுடைய இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சி அகற்றப்படுவது உறுதி ஏற்கப்படுது. இதெல்லாம் தாண்டி 2 நாளைக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் அவர்களை தமிழ்நாட்டோட தேர்தல் பொறுப்பாளர், அதாவது பாஜகவோட தேர்தல் பொறுப்பாளர் வந்து நேரடியாக போய் சந்திச்சிருக்காரு. கூட்டணியை உறுதி செய்ய விதமாக சில விஷயங்கள் பேசப்பட்டதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதில் வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா 90% ஆஃப் கூட்டணி டிசிஷன் வந்து முடிஞ்சிருச்சு. தொகுதிகள் எவை எவை, எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு பெண்டிங்காக இருக்குது. இதை முடித்த கையோட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தங்களோட கட்சி நிர்வாகிகளை அழைச்சி, முக்கிய நிர்வாகிகளை அழைச்சி இது சம்மந்தமாகவும் பேசியிருக்காரு. அதை தாண்டி சில ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளுக்கு தொகுதி பொறுப்பாளர்களையும் நியமித்து நீங்கள் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த என்டிஏ கூட்டணி வந்து உறுதியாகும் பட்சத்தில் திமுக வீட்டுக்கு அனுப்புறது அதுவும் உறுதியாகும்னே சொல்லலாம். ஏன்னா இது ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்னே மக்கள் மத்தியில் பேசப்படுது. இன்னும் இதில் சில கட்சிகள் இணையத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி நான் முன்னதாகவே சொன்ன மாதிரி பாமகவுடைய பாலு அவர்கள் திருமாவளவனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட, விசிகாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு வந்து அவசர வழக்காக ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி அவசர வழக்காக விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி மிகவும் காட்டமாக தமிழக காவல்துறையும் தமிழக அரசையும் ரொம்ப மோசமாக விமர்சிச்சிருக்காரு. அதையும் தாண்டி விசிகா தலைவர் கண்டிப்பாக அவர் வன்முறையை தூண்டுற மாதிரி நடந்திருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றம். இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எந்த அடிப்படையில் அடி வாங்கினவர் மேலே நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு நீதிபதி அவர்கள். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாலு அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவுக்கு கிடைத்த ஒரு வெற்றியவே நினைக்கலாம். ஏன்னா நம்ம கடந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி சில பேர் கமெண்ட்ஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாலு ஒரு கோமாளி, அவர் ஒரு இப்படியே அப்படியே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எங்கேயோ போய் ஆட்டம் ஆட போகிறார் பஃபுனா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனால் நமக்கு தெரியும் பாலு சாரை பற்றி. ஏன்னா நிறைய விஷயங்களில் அவரோட முன்னெடுப்பு வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதில் ரீசெண்டாக நம்ம நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியதுன்னா, இந்த மதுக்கடைகளை வந்து நம்ம ரோட்டு ஓரத்தில் இருந்ததை தூக்கி போய் உள்ளே போட்டதெல்லாம் இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக இப்போது தாக்கல் செஞ்சது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ இன்றைக்கி தேவரண மக்கள் வந்து திரு பாலு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. அதையுமே பார்க்க முடியுது. ஏன்னா அவர் வந்து ஒரு பார் கவுன்சிலுடைய வைஸ் சேர்மனாக இருக்கார். அதை தாண்டி இந்த சமூகத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாகவே அந்த சமூக மக்கள், அதாவது தேவர் மக்கள் வந்து கருதுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள்லாம் பாமக பாலு அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த தமிழ் சமூகம் ஒன்றா இருக்கணும், ஒன்றா இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போது இந்த எம்பிசியிலேருந்து உள் ஒதுக்கீடு கொடுக்கும்போது தேவர் மக்கள்லாம் பாமக மீது ரொம்பவே வந்து கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. அந்த மக்களை வந்து எவ்வளோலாம் இழிவுபடுத்த முடியுமோ அடித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மறந்துட்டு பாமகவுடைய பாலு அவர்கள் அந்த ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு நீதி வாங்கி தரணும்னு நின்று இருக்காரு. இது வந்து வரவேற்கத்தக்கது. தமிழ் சமூகம் நமக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுக்காம நமக்கு யார் பொது எதிரின்னு பார்த்து அவங்க கூட சண்டை போடுறது தான் நம்ம இனிமேல் தொடரணுன்றது தான் என்னுடைய வேண்டுதல். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.